இதற்கு தான் பெரியார் அண்ணால எல்லாரும் போறான் நம்ம எப்படி எப்படிலாம் வந்தோம் நான் பெரியார் அதாவது அண்ணா அவர்கள் பெரியார் காலத்தை விடுங்க அண்ணாவுடைய அறுபதுகள்ல அண்ணா அவர்கள் சொல்றாரு பத்திரிக்கைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு பார்த்தசாரதி ஐயங்கார் நடத்துகிற பத்திரிக்கைய நாராயணசாமி சாஸ்திரி படிச்சு சுப்பிரமணிய ஐயர் கேட்டு அதை யாரோ ஒரு வேணு சாஸ்திரிட்ட நல்லா இருக்குன்னு பாராட்டுறாராம் ஏன்னா பத்திரிகைகள் அவங்க மட்டும்தான் படிச்சான் ஒரு ஐயர் படிச்சு ஒரு ஐயன்தாட்ட கேட்டு ஒரு சாசித்த சொல்லி இன்னொரு ஐயர் அதை பாராட்டுறாரு முதலியாருக்கு கூட அந்த வேலை கிடையாது இப்படியாக பத்திரிகைகள் நடத்தப்பட்ட காலகட்டம் நம்ம தமிழர்கள் படிச்சு வந்துகிட்டு இருக்கா அதுல இருந்து கொண்டு வந்தாங்க அதுல இருந்து படித்தவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புனாங்க பத்திரிகையாளர்களை அமைச்சர்கள் ஒரு இயக்கம் ஆட்சி பிடிப்பது அதிகாரத்தில் பிடிப்பது என்பது அல்ல விஷயம் யாரை கொண்டு வந்தது படித்தவர்களை பத்திரிகையாளர்களை ஊர்களை சிந்தனையாளர்களை கொண்டு வந்தது அதனாலதாங்க வேற ஒண்ணு இல்லைங்க கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி அண்ணா தம்பிக்கு எழுதிய கடிதங்கள் இதை நீங்க படிச்சீங்கன்னா இன்டர்நேஷனல் பாலிட்டிக்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் உண்மை துணி உண்மை எழுதுவாரு தம்பி நான் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் நின்று கொண்டிருக்கிறேன் ஆம் அதில் ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி படித்தேன் அங்கே மாதவ் நடைபயணம் சீனாவில் வெற்றி பெற்று தம்பி அதே போல் இந்த எமர்ஜென்சி அடக்குமுறையும் தம்பி நீ எதிர்கொள்வாய் வார்த்தைகளை பாருங்க மாவோவுடைய நடைபயணத்தை மேற்கோள் காட்டி காப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அவர் எழுதுறாரு அவர் அதிகமா தொடர் வண்டி பயணம் மேற்கொள்வார் கலைஞர் அவரு அப்ப வந்து அங்க உட்காந்துட்டு அதை பார்த்தோன்னே அவர் சொல்றாரு மாவோ நடைபயணம் அங்க வெற்றி பெற்று விட்டது நில உடைமை மனநிலைக்கு எதிரான ஒரு வெற்றி அதே போல இங்கே திராவிட பாட்டாளி வர்க்கம் வெற்றி பெறும் எழுதுறாரு நெஞ்சுக்கு நீதி நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு பிடல் காஸ்ட்ரோ வருவாரு சேக்குவாரே வருவாரு நம்ம பாலஸ்தீனா அரசியல் இன்னைக்கு பேசுற காசா இஸ்ரேல் அரசியல் எழுதியிருப்பாரு நெஞ்சுக்கு நீதியில யாசர் அரபத் எழுதியிருப்பாரு அவர் தமிழ்நாடு தமிழ் ஈழம் பேசும்போது போதெல்லாம் உங்களுக்கு பிற தேசிய நாடுகள் விடுதலையோ ஒப்பிட்டு விடுவாரு நம்ம தமிழில விடுதலை வேற ஒண்ணு இல்லைங்க ஒரு ஒரு ஆரிய உணர்வு கொண்ட பத்திரிக்கை அந்த பத்திரிகையில ஈழ பிரச்சனை நடக்கும் போது கலைஞரை விமர்சனம் பண்ணி எழுதுறாங்க செயல்படுகிறார் அந்த ஒரு வருது இது குறித்து கேள்வி கேட்கும் போது அந்த விமர்சனத்தை மறுக்கல எதிர்க்கல அவர் சொன்னது என்ன தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் எங்கள் தலைவர் பெரியார் தனித்தமிழ்நாடு என்று கேட்டு இந்தி ஒளிகை என்று பேசிய போது வலையானாலும் தனி வலை வேண்டும் என்று எங்களுடைய தனிநாடு கோரிக்கையை திராவிட நாடு கோரிக்கையை கொச்சைப்படுத்திய அந்த ஆரிய பார்ப்பன பத்திரிகை இன்று என்னை விமர்சித்தாலும் எங்கள் தனிநாடு கோரிக்கையை ஆதரித்த அளவா இருக்கிறார்கள் கலைஞர் கலைஞர் சொன்னது சொன்ன வார்த்தை பிரச்சனை விமர்சிக்கிற யாரு நீயா எப்பா உங்களுக்கு எல்லாம் தமிழ் மேல பாசமா நீங்க எல்லாம் தனித்தமிழ் உணர்வாளர்களா பரவாயில்லையே என்னைய எதிர்க்கிற என்னை விமர்சிக்கிற ஆனா நான் பேசின அரசியல் ஜெயிச்சிருக்கு என் எதிரி இன்னைக்கு என்னுடைய தமிழ் தேசிய அரசியல பேசுறான் என்னுடைய என்னை விமர்சிக்கிறதா பேசிட்டு அவனை தலித் அரசியல் பேசுறான் நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் கலைஞர் சொல்றாரு தேர்தலில் துவக்கலாம் ஆட்சியை இழக்கலாம் என் கொள்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா கலைஞர் சொன்ன வசனம் அப்போ பத்திரிகைகள் வந்து நீங்க கவனிக்கணும் ஊடகங்கள் எப்படி இருக்கு அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு வந்திருக்கோம் தான் நீங்க கவனிக்கணும் எம்ஜிஆர் திமுக இருக்கும்போது அவருடைய எல்லா சினிமாக்கள்லயும் அவர் பத்திரிகை படிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் என்ன பத்திரிக்கை தெரியுமா முரசொலி எம்ஜிஆர் ஒரு சீன் சும்மா சம்பந்தமே இல்லாம யாரோ ஜெயலலிதாவோ சரோஜி காபி குடுக்குற மாதிரி ஒரு படிச்சுட்டு முரசொலி தான் படிச்சிட்டு இருப்பாரு ஒரே ஒரு படத்துல மட்டும் சங்கே முழுங்க நினைக்கிறேன் முரசொலி இல்ல தினத்தந்தி படிச்சுட்டு இருந்தாரு இத்தனைக்கும் எம்ஜிஆருக்கும் தினத்தந்தி ஆகாது அப்ப வேற மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது என்னடா எம்ஜிஆர் தினத்தந்தி படிக்கிற மாதிரி சீன் வருதே நான் பார்த்தேன் பார்த்தா திமுக அதிக இடங்களில் வெற்றி தலைப்பு செய்து தினத்தந்தியில எம்ஜிஆர் படிச்சுட்டே வர்றாரு ஏர்போர்ட்ல என்னடா தினத்தந்தி படிக்க மாட்டேரு எம்ஜிஆர் அவருக்கு தினத்தந்திக்கும் அவருக்கும் ஆதித்தனாருக்கும் அவருக்கும் அவர் பிரச்சனை அறுபத்தி ஏழுல அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் தினத்தந்தியே படிக்க மாட்டாரு எம்ஜிஆர் எப்படி படிக்கிறாருன்னு பார்த்தா திமுக அதிக இடங்களில் வெற்றி எம்ஜிஆர் படிச்சுட்டே வராரு படிச்சுட்டே வந்து லட்சுமி மேல மோதிடுவார் அது வேற சீன் நான் ஏன் சொல்றேன்னா எப்படி எல்லாம் நம்மளுடைய கொள்கைகளை இந்த ஊடகங்கள் மூலமாக பரப்ப முடியுமான்னு உங்க பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க உங்களுக்கு மேகலா பிக்சர்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் முரசிமாரன் எடுத்த படம் எங்கள் பெங்கம்னு ஒரு படம் அந்த படத்துல ஒரு கதா கலாட்சேப காட்சி அது கிட்டத்தட்ட நாத்திகம் ஆரிய எதிர்ப்பு வடவர் எதிர்ப்பு சிவசேனா எதிர்ப்பு படம் வந்து அறுபத்தெட்டு எழுபது வந்திருக்கும் நினைக்கிறேன் இன்னைக்கு ராக்கெட் விடுறது நீலாம் ஸ்டாம் அமெரிக்காவில் போற எல்லா செய்தியும் அந்த உருப்பாட்டில் இருக்கும் ஏன் சொல்றேன்னா தன்னுடைய திரைப்படங்கள் தன்னுடைய செய்தித்தாள்கள் எல்லாவற்றையும் பகுத்தறிவு கருத்துகளையும் தங்களுடைய கொள்கைகளையும் பரப்புனதுங்கிறது ரொம்ப நுட்பமான விஷயம் அதை இந்த திராவிட கட்சிகள் ரொம்ப நுட்பமா செஞ்சாங்க அண்ணாவுடைய வேலைக்காரியா ஓரிரவான்னு தெரியல அதுல ஒரு காட்சி வரும் உட்கார்வாரு நீங்க யோசிச்சு பாருங்க வணக்கம் சொல்ற கட்சி ஏன் அன்னைக்கு வடமொழி இல்லாம தனித்தமிழ் பேர் வைக்கிறது வணக்கம் சொல்றது மகிழ்ச்சின்னு சொல்றது இதெல்லாம் உருவாக்குன கட்சி புதுசா ஒரு கட்சிக்காரங்க உருவாக்கே பேசுவாங்க அப்ப எப்படி எல்லாம் உருவாக்கி இருக்காங்க பாருங்க நமஸ்காரம்னு சொல்லிட்டு இல்ல இல்ல வணக்கம்னு இவர் சொன்ன ஓஹோ நீங்க அந்த கட்சிக்காரங்களா இப்படியாக பத்திரிகைகளில் ஊடகங்களில் திராவிட இயக்கம் வந்து கருத்துக்களை பயன் இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாரமா இருக்கும் வணக்கம்னு சொல்றது ஒரு பெரிய விஷயமா பெரிய விஷயம்தான் தோல்ல துண்டு போறது பெரிய விஷயமா பெரிய விஷயம்தான் வேற ஒண்ணு இல்லைங்க இன்னைக்கு தலித் அரசியல் பேசுறாங்க தலித் சினிமாக்கள் வருதுன்னு சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல என் எஸ் கிருஷ்ணன் படம் படம்னு ஒரு படம் நிறைய பேர் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்களான்னு தெரியல தீனா மூனா கானான்னு ஒரு பாட்டு தீனா மூனா கானான்னு என்ன எஸ் கிருஷ்ணன் பாடுவாரு உனக்கு கூட இருக்கிற கேட்பாரு அதுனாங்க தீனா மூனா கானா திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படிங்குவாரு உடனே கொஞ்சம் சுசாரிச்சாந்தாலும் ஓஹோ அந்த கட்சி அப்படி அவர் சொல்றது என்னங்கிறது ஆடியன்ஸ் கன்வே ஆகணுங்கிறதுக்காண்டி ஏன்னா சென்சார்ல விட மாட்டான் சென்சார்ல தாவரம் விட விடமாட்டாங்க அது அப்ப காங்கிரஸ் ஆட்சி விட மாட்டாங்க தீனா மூனா காணான்னு பாடுவாரு அடுத்த அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம் தீனா மூனா காணானா உங்க கட்சியினுடைய நோக்கம் என்ன கல்லரோடு பறையரும் மரவரோடு பல்லரும் ஒண்ணு சேரணும் எங்களுடைய நோக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தலித் அரசியல் தலித் சினிமா பேசுறாங்க அது பெரிய விஷயமான பேசுறாங்க அது மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திமுக படம் எடுத்திருக்கிறது கல்லரோடு மரவர் கல்லரோடு பறையரும் பல்லரோடு மரவரும் ஒன்னு சேரணும் அப்படின்னு அன்னைக்கே ஓப்பனா படம் எடுத்த படம் அப்புறம் கலைஞரோட வசனத்தில் எண்பதுகளின் இறுதியில் நடிகர் கார்த்திக் நடித்த படம்லாம் வந்தது அதெல்லாம் கூட எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போ எப்படியெல்லாம் இந்த இயக்கம் வந்து தன்னுடைய கொள்கையை சமூக நீதி கொள்கையை சாதி ஒழிப்பை ஆண் பெண் விடுதலையை இவங்க பேசியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம் எஸ் கிருஷ்ணனாக இருக்கட்டும் பாரதிதாசனாக இருக்கட்டும் பாரதிதாசனுடைய கவிதைகளை மட்டும் பார்த்துருவோம் கட்டுரைகள் நீங்க படிச்சீங்கன்னா தான் ரொம்ப வீரியமானதுன்னு தெரியும் அவருடைய கவிதைகளை கூட கொஞ்சம் அந்த பெண்கள் வீட்டு வேலை செய்யணும் அந்த மாதிரிலாம் இருக்கும் அதே போல பாரதியாரோட பாடல்களை மட்டும் பார்ப்போம் கட்டுரைகள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க மறந்துடுவீங்க பாரதியாருடைய கட்டுரைகள்லாம் படிச்சீங்கன்னா விஜயபாரதம் படிச்ச மாதிரியே இருக்கும் அப்படியே கிறிஸ்துவ மதத்துக்கு மாறக்கூடாது முஸ்லீம்களால நாடுன்னு பயங்கரமான விமர்சனங்கள் வரும் ஆனால் நம்ம நாட்கள் பாரதியார் அப்படியே புகுந்து தள்ளுறது அதான் சொல்றானே படிக்கிறதே இல்லைன்னு பாரதிதாசனை படிக்கிறதே கிடையாது எதற்கெடுத்தாலும் பாரதியார் பெண் விடுதலை சாதி ஒழிப்பு எல்லாமே பாரதியார் தான் ஆனா பாரதிதாசன பேசுறதே கிடையாது அதை படிக்காத விளைவு வேற ஒன்னும் இல்லைங்க பாரதியார் ஒண்ணு எழுதியிருக்கிறாரு அந்த அந்த பா படத்துல கூட ஒரு வாவு செம்மனார் படத்துல என்னதுன்னா இரு பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று மாறு தட்டுவோம் சிவாஜி கணேசன் பாடி அந்த பாட்டை பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்வோம் இதுக்கு என்ன அர்த்தம் நான் பலர்ட்ட கேட்டுட்டேன் பள்ளினா சமண பள்ளியா பௌத்த பள்ளியா இல்ல பள்ளிவாசலா வாசலா முஸ்லிம்களுடைய இந்த பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோங்கிறது யாரோட அஜெண்டா இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லல ஸ்கூல சொல்றாரா இதுக்கு அர்த்தம் நான் கேட்கிறேன் நான் வெறுமனே பாரதியார விமர்சிக்கல ஏன் சொல்றேன்னா நம்ம எல்லாம் இல்லை படிக்கிறதுல தான் சொல்றேனே நம்ம திராவிட இயக்க கவிஞர்களை படிக்கிறதுல பாரதிதாசனை இல்லை பாரதிதாசன் இவர் சாதி இல்லைன்னு சொன்னாரு பாரதியாரு ஆனா உண்மையில சாதி இருக்கு அதத்தான் சொன்னாரு சாதி இருக்கிறது என்பாலும் இருக்கானே பாரதிதாசன் அப்ப நம்ம இயக்க கவியர்கள் நம்ம சிந்தனையாளர்களை படிச்சாலே ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் இன்னைக்கு நடைபெறுகிற ட்ரம்ப் ஜலன்ஸ்கி சண்டை வரையும் தீர்வு இருக்குங்க நீங்க நெஞ்சுக்கு எதையும் அண்ணாவுடைய தம்பிக்கையில படிச்சீங்கன்னா உலக ரஷ்யா தான் வருது அமெரிக்கா எப்படி இருக்கும் ஈரான் எப்படி இருக்கும் ஏ பாலஸ்தீன் பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது பாலஸ்தீனத்து பிரச்சனையை ஈர பிரச்சனையோட தொடர்பு தான் கலைஞரால் பார்க்க முடியும் இவனும் தேசிய இனத்தால ஒடுக்கப்படுறான் அவனும் தேசிய இனத்தால ஒடுக்கப்படுறான் அங்க அமெரிக்கா இங்க சிங்களம் இப்படி ஒவ்வொன்றையும் தமிழ் மண்ணோட தான் இணைச்சு பார்க்க முடியும் நான் கலைஞர்கிட்ட கேள்வி கேட்டேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த டெசோ நடத்துனாங்கல்ல அந்த டெசோல எண்பத்தி நாலுல நடந்த டெசோல அப்பெல்லாம் நம்ம பிறக்கல இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ப நான் ஜி டிவில இருக்கேன் கலைஞர்கிட்ட வந்து அப்ப வந்து இலங்கை தமிழர் மாநாடு நடத்தினாங்க டெசோல அப்ப நான் கேட்டேன் ஐயா என்னங்க ஈலம்ங்கிற வார்த்தையே இல்லைன்னு நான் கேட்டேன் ஈழம் வார்த்தையே நான் நீ மட்டும் இல்ல புறநானூறு காலத்துல இருந்து அந்த வார்த்தை இருக்கு அதையெல்லாம் சும்மா ஒருத்தர் நினைச்சு எடுத்து விட முடியாது அப்படின்னாரு அப்ப இவர்கள் துண்டு உணர்த்துகின்ற அந்த அரசியல் இருக்குல்ல ஒரு ஒரு செய்தியில அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக நீதி இடஒதுக்கீடு ஆண் பெண் விடுதலை தமிழர் விடுதலை வடவர் எதிர்ப்பு இதையெல்லாம் அந்த காலத்திலிருந்து அந்த பத்திரிகைகள் மூலமா மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்ம அதை மறந்துட்டோம் அவங்களுடைய தோல் மேல ஏறி பத்திரிகைகள் உருவாக்குனது இவர்கள் உருவாக்கின எழுதின கட்டுரைகள் தான் எதுவுமே கிடையாது வடவர் எதிர்ப்பு வேற ஒண்ணு இல்ல திமுகவினுடைய வடவர் எதிர்ப்பு மட்டும் இல்ல நீங்க முரசொலி படிச்சீங்கன்னா முழுக்க பொது உடைமை சித்தாந்தம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த கால சுதந்திரம் கிடைச்சப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தடை போட்டாங்க யாரு காங்கிரஸ் கட்சி பிரிட்டிஷ்காரங்க இல்ல தடை போட்டாங்க அப்ப போலீஸ் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில உள்ள வச்சு அடிக்கடி அடிக்கிறாங்க அப்ப அப்ப உள்ள இருந்த திமுக காரங்களும் திகா வெளியே வந்து இடதுசாரிகளுக்கு ஆதரவாக மேடை போட்டவர்கள் முரசொலியில மட்டும்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆதரவா வருது வேற எந்த பத்திரிக்கையும் வரல அரசாங்கத்துக்கு பயந்துக்கிட்டு அது மட்டும் இல்ல தொழிலாளர்கள் வந்து அடிபட்டு சாகுறாங்க அத மேடையில பதிவு செஞ்சது அன்றைய திமுகவினர் தான் திராவிட கழகத்தினர் தான் கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் ஒரு அந்த அடுக்கு மொழியில பேசுவாங்க கூலி உயர்வு கேட்டான் ஒரு ஒரு பெண் தன்னுடைய கணவன் செத்து போயிட்டான் இதெல்லாம் அடுக்கு மொழியில பேசுனது திமுக இடதுசாரிகளுடைய கருத்தியில அப்ப இந்த திராவிட இயக்க பத்திரிகைகள் ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்தது என்னன்னா முழுக்க முழுக்க பொதுவுடைமை பிரச்சாரம் ஆண் பெண் சமத்துவம் பகுத்தறிவு இது எல்லாவற்றையும் அவர்களுக்கு பிடித்த பாணியில் தொடர்ச்சியா செய்துக்கிட்டே வந்தாங்க ஒரு கதை மாதிரி சொன்னாங்க சொன்னாங்க சினிமா மாதிரி என்ன எம் ஆர் ராதா அவர் நம்ம நடிகர்கள் இவ்வளவான செய்த பிரச்சாரத்தினுடைய விளைவு தான் நாம இவ்வளவு அனுபவிக்கிறது ஆனால் தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு குளோபலைசேஷன் உலகமைமாக்கல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப ஒரு சொகுசான வாழ்க்கை வந்துருச்சு இடஒதுக்கீடு மொழி போராட்டம் இந்திய எதிர்ப்பு எதையும் சம காலத்துல பார்க்காத ஒரு தலைமுறை உருவானதுனால அவனுக்கு அது பெரிய விஷயமா இல்ல இந்தி படிக்காததுனாலதான் நம்ம கீழே போயிட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை ரொம்ப காலமா வலதுசாரி பத்திரிகை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா இந்தி படித்தவர்கள் இப்ப இங்க நோக்கி வர்றாங்க இங்கதான் அவங்க நல்லா இருக்கிறாங்கிறத இப்ப அணுகுப்பூர்வா திருப்பி இப்பதான் உணர்றாங்க இடஒதுக்கீடு தேவை இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்கு தெரியல வட இந்தியால இன்னைக்கு இளைஞர்கள் இடஒதுக்கீட்டுன்னா என்னன்னு தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க ஓ அன்னைக்கே பெரியார் அப்படி சொல்லி அப்ப இந்த பத்திரிக்கைகள் தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லைங்க உங்களுக்கு வந்து பூபேஷ் குப்தா வந்து தமிழ்நாடுங்கிற பேருக்கு ஆதரிச்சு பேசுறாரு மேற்கு வங்க எம்பி இடதுசாரி எம்பி அங்க உள்ள மேற்கு வங்கத்துல கல்கத்தால முரசொலி வந்து அங்க அவ்வளவு பெரிய டிபேட் ஆகுது நம்ம பூபேஷ் குப்தா பத்தி இவ்வளவு விரிவா இருக்கிறாங்க அப்படின்னு அப்ப இந்த பத்திரிகைகள் எந்த எண்ணிக்கையில் வெளிவருதுங்கிறதுல எவ்வளவு அடர்த்தியான கருத்துக்களோடு வெளிவருதுங்கிறது முக்கியம் அதனுடைய விளைவாகத்தான் இன்று தமிழ்நாடு கல்வி சமூகம் பொருளாதாரம் என எல்லா தளத்திலையும் முதன்மையாக இருக்கிறது அதற்கு அன்று விதை போட்டது விடுதலை குடியரசு புரட்சி முரசொலி மன்றம் மரவன் முரசுன்னு அன்னைக்கு அவங்க உருவாக்கின பத்திரிகைகளுடைய விளைவுதான் இன்று நாம் அவர்களின் தோள்கள் மேறி ஏறி நிற்கின்றோம் ஆக சமூக நீதி சும்மா கிடைக்க சுக்கா மிளகா சுதந்திரம் கேட்குற மாதிரி இந்த சமூக நீதி இந்த இடஒதுக்கீடு இந்த சுயமரியாதையை நாம் சும்மா பெறவில்லை இந்த திராவிட இயக்க இதழ்கள் பத்திரிகைகள் தொடர்ச்சியாக நடத்திய பிரச்சாரங்களின் மூலமே பெற்றோம் என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தொடர்ச்சியாக களம் காணுவோம் உரையாடுவோம் என்பதை சொல்லி நிறைவேறும்